எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து அந்த சிக்கன் கோழியோட தொடைய பகுதியை வந்து அதை வந்து அவிச்சிட்டு எப்படி வறுக்கிறது, எண்ணெய் வந்து நிறையா இல்லாமல் வறுத்து எடுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு தொடை பீஸ், கோழி தொடை பீஸ் வா வாங்கிக்கோங்க கடையிலேருந்து. அதில் வந்து தண்ணி வந்து ஊற்றி நல்லா கேஸ் ஸ்டவ்லேயே மீடியத்தில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா தண்ணி தள தளன்னு எரிஞ்சோடனே அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து ம குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வர்ற மாதிரி பரட்டி பரட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்து நல்லா இந்த மாதிரி வந்துடுச்சு. இப்போ வந்து வேறு ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அந்த கடாயில் வந்து அந்த தொடை பீஸை போட்டுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இப்போ ஒரு பக்கம் வெந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்த பக்கம் வந்து எடுத்து திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்க வந்து சாப்பிடுங்க. இதை மாதிரி சமைச்சு வந்து சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மா இதான். நன்றி.